சாராயம் குடிக்கிறதுல நாங்க தலையிட முடியாதுங்குது, நீட்டுல நாங்க தலையிடுவோம், நீங்க எழுதித்தான் ஆகணுங்குது. சரிங்களா? இதுதான் இந்த பாரபட்சத்தை தான் நாங்க எதிர்க்கிறோம். நாங்க வந்து வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வரல, நல்லா புரிஞ்சுக்கங்க. திராவிட மாடல் கட்டின அந்த ஓட்ட உடசல் வீட்டுக்கு நாங்க வெள்ளை அடிக்க வரல. அந்த வீட்டை வந்து முற்றிலும் இடிச்சு தரமட்டமாக்கிட்டு புதிதாக ஒரு வீட்டை நாங்க கட்டணும்னு மது போதையிலையும் சினிமா கவர்ச்சியிலையும் மற்ற எந்த விஷயத்திலும் போகாம நாங்க வந்து தடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா இப்ப வர இளைஞர்களுக்கு வந்து அவன் ஒரு ஒரு வெறியில ஒரு ஒரு என்ன அது ஒரு எதிர்பார்ப்போட வரான்.
அதுதான் மெயின். அந்த இளைஞர் வர இளைஞர்களை தடுத்து அப்படியே விஜய்க்கு போறதா சொல்றாங்களே, அந்த கருத்து மட்டும் எப்படி அந்த 2024 தேர்தலில் seeman வந்து நல்லா ஒரு பூஸ்ட் ஆகிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு முட்டுக்கட்டையா அவர் வந்துட்டாருங்கிறத ஒரு மக்கள் வந்து.
எல்லா அழிவு நாசகார திட்டங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது திராவிட மாடல் நம்ம திமுக அரசு.
திமுக. இன்சை தமிழர்களுக்கு வணக்கம். நம்முடன் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் முருகேசன் வந்துள்ளார். அவர் ஐயா வணக்கம்
வணக்கம் ஐயா.
சார். இப்போ பார்த்தீங்கன்னா வர 2024 தேர்தலில் எல்லா கட்சிகளும் வந்து வந்து தொகுதி பங்கீடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்திருக்கார், விஜய் வந்திருக்காரு. அது வந்து 2026 தேர்தலுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணிக்கிறனாப்ல. அப்படி இருந்தாலும் இந்த 2024 தேர்தலில் இந்த மற்ற கட்சிகள் விஜயுடைய வரவால் ஏதாவது பாதிப்பு இருக்குமா?
இல்ல, விஜய வரது அவரால் பாதிப்பு இருக்குமா இல்லையான்றது அவர் வந்த பிறகுதான் நமக்கு தெரியும். பேர் அறிவிச்சிருக்காரு. பேர் அறிவிச்ச பிறகு அவரோட கொள்கை என்ன, எதை வச்சு அவர் பண்ண போறாருன்ற முழு விவரம் வந்து இன்னும் தெளிவா தெரியல. அதுவும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிக்கிறாரா இல்லையான்றது இன்னும் முழுகா வரல. 26க்கு வரும்போது பார்க்கலான்றதுதான் எங்களோட நிலைப்பாடு. அதனால எங்களுக்கு அதாவது இந்த ஜனநாயகத்துல யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் வரலாம், அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இவரால எங்களுக்கு பாதிக்குமா, இவர் வந்தா எங்களுக்கு என்ன, அதெல்லாம் நாங்க எதை பத்தியும் கவலைப்படாத.
இல்லையே இவர் வரவால வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கிறது ஒரு கலக்கத்தில் இருக்கிறதா சொல்றாங்களே.
இல்ல, அப்படி வந்து தவறான கண்ணோட்டம் அது. இப்ப எப்படின்னா இந்த காலகட்டத்துல ஒரு மிக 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 உச்சபட்சத்துல இருக்கிற ஒரு திரை நட்சத்திரம் வந்து இதுக்கு சில முன் உதாரணங்கள்லாம் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இது ஆந்திரால வந்து நம்ம சிரஞ்சீவி அவர் பெரிய super star, mega super star. அவர் வந்து அவரால் நிலைச்சு நிக்க முடியல. இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்கு. நம்ம இங்க நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கினா சிவாஜி கணேசன்ல இருந்து தொடங்கி டி ராஜேந்தர் வரைக்கும் ஆரம்பிச்சு எங்க போனாங்கன்னே தெரியல. அப்படிதான் இவருக்கு. ஏன்னா ஒரு திரையில இருக்கிற கவர்ச்சி வேற, நிஜத்துல இருக்கிற கள நிலவரம் வேற.
அப்படி பார்த்தா இவரே திரையிலிருந்து வந்தவர் தானே.
இந்த கள நிலவரத்துக்கு இல்லையே, அப்படித்தான் இல்ல. நீங்க இவர் திரையில இருந்து வரல, இவர் ஒரு இயக்குனர், அண்ணன் seeman ஒரு இயக்குனர். அதுவும் இல்லாம
அறிமுகமான நடிகர்னால நடிகருங்கிற அறிமுகமாய்தான் மக்களுக்கு பிரபலமானாரு. ஒரு நல்ல அந்த
இல்ல, அதுதான் சொல்றேன், பிரபலம்ன்றத ஒன்ன வச்சுக்கிட்டு மட்டும் வந்து களத்துல நிக்க முடியாது. அதாவது திரையில 10 பேரை 100 பேரை அடிக்கிற ஆளு நிஜத்துல அப்படி நிஜம் இல்லைன்றத வந்து நாங்க தான் தெளிவுபடுத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது திரை வேற, நிஜம் வேற. அதாவதுங்க கட்டமைப்புன்றது ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் இறங்கி அங்க உள்ள சிக்கலை பார்த்து அதை நிவர்த்தி பண்றதுன்றது மிக மிக பெரிய ஒரு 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 தலைவலியான ஒரு ஒரு வேலை இது. அதை வந்து இவரால பண்ண முடியுமா முடியாதுன்னு அவர் வர்றதை பொறுத்து தான் நமக்கு தெரியும். அதனால பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ
இதனால எங்களுக்கு பாதிப்புன்றது எந்த குறைந்த அளவோடு, அதாவது ஒரு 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 குறைந்த இது கூட எங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் வரப்போகுது. அதனால பார்த்தீங்கன்னா seeman வந்து சந்திச்சதெல்லாம் பொய், இது வந்து வேணும்னு நிறைய பொய் பேசுறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காத வந்து நான் அப்படி வந்தா நான் தமிழகத்துக்கு வந்தா அதை பண்ணிடுவேன், நிழல் படை வச்சிருவேன், நேரா போய் அப்படி தாக்கு இப்படி தாக்கு, மத்திய அரசே ஒதுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து தப்பான விஷயமா எல்லாம் பேசிட்டு இருக்காங்களா? அதை எப்படி சேர்ந்து உங்க பார்வையில் எப்படி
இல்ல, இப்போ உங்களுக்கு வந்து இந்த கருத்தை யார் சொன்னது?
எல்லாருமே சொல்றாங்க.
யார் குறிப்பிட்டு சொல்லுங்க.
இவரு குறிப்பிட்டு சொல்ல போனா
ஏன்னா குறிப்பிட்டு சொல்றவங்க சொன்னாதான் நான் அவங்க வந்து எந்த நோக்கத்துல சொல்றாங்கன்றத நாங்க வந்து அதுக்கு ஒரு முன்னுதாரணமா நான் சொல்ல முடியும்.
இந்த திமுக பேச்சாளர் நம்மகிட்ட வர சில பேர் சொல்றாங்க.
அதுக்கு தகுந்த எடுத்துக்காட்டை நான் சொல்ல முடியும். திமுக விடுங்க, திமுக வாயில வந்ததுதான் பேசுவாங்க. அவங்க எதை யோசிச்சு பேசுறாங்க சொல்லுங்க? அடிச்சு விடுவாங்க. என்ன ஒத்த கையெழுத்துல நீட்டை நிப்பாட்டுவோம் நாங்க, என்னாச்சு? அதாவது அது நடைமுறையில சாத்தியம் இல்லாத அவங்க பத்தி பேசுவாங்க. நீங்களும் கேட்கலாம், நீங்களும் அதைத்தானே பேசுறீங்க. எது சாத்தியம்ன்றதை நீங்க சொல்லுங்க.
இப்ப அவரே பேசியிருந்தாரு பாத்தீங்கன்னா, மோடி வந்து ராமேஸ்வரம் போறாரு, இங்க வர்றாரு, ஏன் முருகன் வர மாட்டாரு, வந்தாருன்னா என்ன வேற மாதிரி ஒரு போன மீட்டிங் கூட நம்ம இதா பேசியிருந்தாரு.
இல்ல, அதாவது என்னன்னா அவங்களுக்குன்னு ஒரு பிஜேபிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, பிஜேபிக்குன்னு ஒரு சில திட்டங்கள் இருக்கு, பிஜேபிக்குன்னு சில வரைமுறைகள் இருக்கு. அவங்க வந்து என்னைக்குமே தமிழர்களை தமிழர்களா பார்த்ததே இல்லை. அவங்க வருவாங்க, அவங்களோட அந்த காரியத்தை சாதிப்பாங்க, அதை போயிட்டே இருப்பாங்க. இப்போ பாத்தீங்கன்னா எங்களோட பிரச்சனைகளுக்கு வராத மோடி அங்க வராரு. ஏன்? இதை எல்லாத்தையுமே நாங்க விமர்சிக்கிறோம். அது அவங்களோட அஜெண்டாம்பாங்க, என்ன சொல்றது, அவங்களோட அந்த இதை வந்து எடுத்துக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க. அதை வந்து என்ன சொல்றது, நாங்க விமர்சனம் பண்றோம். அவங்களுக்கு எதிர்த்தா நாங்க, அதாவது ஒரு ஆண்மையோட பிஜேபி எங்களை மீறி உள்ள வரக்கூட வராதுன்றத ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தைரியமா நாங்க களத்துல நின்று போராடுறோம்.
இப்ப பாத்தீங்கன்னா போன கூட திருமாவளவன் கூட சில சொன்னாப்ல, இவர் கூட்டணி சேராங்களா ஒன்றும் கிழிக்க முடியாது, கூட்டணி சேர்ந்துதான் பண்ண முடியும், தனியா இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது கூட seeman கூட ஒரு சில விமர்சனம் பண்ணி.
சரி சரி, இப்ப நான் கேட்கிற கேள்வி, கூட்டணியில இருந்து இவர் என்னத்தை கிழிச்சாருன்றதுதான் இப்ப எங்களுக்கு தெரியணும். சரியா? நாங்க வந்து இந்த ஒத்த சீட்டுக்கு வந்து இன்னொருத்தன் காலில் போய் விழுற ஆள் இல்ல. தனியா நின்னாலும் தனிச்சு நிற்போம். அதுதான் எங்களோட பலமே தவிர எங்களோட கட்சியை அடமானம் வச்சு இன்னொருத்துக்கிட்ட போயிட்டு நாங்க வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் நாங்க வந்து கெஞ்சுற ஆட்கள் நாங்க கிடையாது. நாங்களே ஒரு மாற்றுன்றது எதுல இருந்து வருது? இன்னொருத்த கூட சேர்ந்து வர்றது மாற்று இல்ல. தனித்துவமா நாங்களே நின்று ஒரு மாற்று சக்தியா நாங்க இந்த தமிழகத்துல நாங்க மூணாவது கட்சியா வளர்ந்து நிக்கிறோம். சரிங்களா? இதை வந்து நாங்க இன்னொரு கட்சியோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு அவங்க கிட்ட பேரம் பேசிக்கிட்டு அவங்க கிட்ட துட்டை வாங்கிட்டு போற ஆட்கள் நாங்க கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா போன ஒரு 2 மாசம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பழைய பிரச்சனையை தோண்டி எடுத்து நடிகை கூட தொடர்பு இருக்கிறதா பிரச்சனைகள் உருவாக்கி நிறையா பண்ணாங்க. இதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி கூவத்தூர்ல நடந்த நிகழ்ச்சியிலெல்லாம் பிரபலப்படுத்தி அதே மாதிரி பிளான் பண்ணி seeman ஐ வந்து ஓரங்கட்டுறதுக்கு சில வேலைகள்லாம் பண்ணுவாங்க.
ஐயா, இதெல்லாம் வந்து எலெக்ஷனுக்காக
அது எப்படி எதிர்கொள்வீங்க?
அது பண்ணுவாங்க. அதாவது என்னன்னா அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கு,
இல்ல அது வந்து அது எப்படி எதிர்கொள்ற?
பணபலம் இருக்கு, என்ன மீடியாக்கள் இருக்கு, சொல்றது கேட்கறதுக்கு 200 ரூபா வாங்குற ஊபிஸ் இருக்காங்க. ஏன்னா இவங்க சைடும் அதே மாதிரி ஒரு டீமை வச்சு வேலை செய்யறாங்க. எல்லாமே வந்து நடக்கதான் செய்யும். அதாவது நாங்க நடந்து போற பாதை வந்து நாங்க வந்து ஒரு என்ன சமதளமான ஒரு ஒரு மெத்தையில புல்வெளியில நாங்க நடந்து போல, கரடு முரடான பாதையில நாங்க நடந்து போறோம். எல்லாத்தையும் சந்திக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். அதை நோக்கி நாங்க தயாரிச்சு நாங்க போய்கிட்டே இருப்போம். எங்களை யாரும் தடுக்கவும் முடியாது, அடக்கவும் முடியாது. நாங்க அடங்குற ஆட்கள் கிடையாது.
ஏன்னா அந்த கூவத்தூர் பிரச்சனை பாத்தீங்கன்னா இப்போ நம்ம நான் த்ரிஷா நயன்தாரா நம்ம விரும்பி கேட்டாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய போயிட்டு இருக்குது. அரசியல்வாதியினுடைய மக்களை காப்பாற்ற அரசியல்வாதி இவ்வளவு மோசமான அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில இப்போ இல்ல சொல்லிடுறேன், மக்கள் மத்தியில மக்களை காப்பாத்துற ஒரு அரசியல்வாதிகள் இவ்வளவு மோசமா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தா மக்களுக்கு வந்து இப்போ தெளிவா தெரிய ஆரம்பிச்சு.
இல்ல ஐயா, இப்ப என்னன்னா
எல்லாருமே கூவத்தூர் பிரச்சனையில அரசியல்வாதி இப்படித்தான், இவங்க வந்து எல்லாருக்கும் எப்படி சொல்றது, ரவுடிய மற்றவங்களோட எல்லாத்தோட மோசமான கீழ்த்தரமான விஷயமா அதை கொண்டு வந்து கூவத்தூர் பிரச்சனையை உருவாக்கி இப்ப பெருசுப்படுத்திருக்காங்க. இப்ப மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அரசியல்வாதிகள் இப்படித்தான் இருப்பாங்களா, அப்ப அரசியல்வாதி மேலே மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு உருவாயிருது.
இல்ல இதுல நீங்க பார்க்க வேண்டியது வந்து 2-3 கோணத்துல பார்க்கணும்.
அதுக்கு
இதை முதல் கோணம் வந்து இவ்வளவு நாள் ஏன் இந்த இது வரல, எலெக்ஷன் வரும்போது ஏன் வருது, இது ஒண்ணு. ரெண்டாவது, அங்க நடந்ததா நடக்கலையா, இந்த விவரம் வந்து உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. சில வதந்திகள் சில இதை வச்சு ஒரு 2 பேர் கருத்து சொன்னதை வச்சு இந்த மீடியாக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை விட பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
இல்ல இருக்கு பாத்தீங்கன்னா அந்த கூவத்தூர்ல வந்து இல்ல கூவத்தூர்ல அந்த த்ரிஷா வந்து குளிக்கிற விஷயத்தை வந்து ஓப்பன்ல வீடியோ எடுத்து பிளான் பண்ணிட்டாங்க.
இல்ல இருங்க இருங்க, என்னன்னா
அப்ப இங்கிருந்து போய் மீடியா எல்லாமே அங்கதான் இருந்தாங்க.
இல்ல ஐயா நீங்க
அந்த கூவத்துல இருந்து போய் அத்தனை மீடியா அங்கதான் இருந்தது. அவங்க போற வரதெல்லாம் அந்த கார் முதல்ல எடுத்து பிளான் பண்ணாங்க.
இல்ல இது என்னன்னா அந்த அவங்க அந்த அவங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு நாகரிகம் மற்றும் செயல், இது என்னோட, இவங்க வந்து எந்த எல்லைக்கும் போவாங்க, இது என்னோட வழக்கறிஞர்கள் இதுக்கு மேல பாத்துவாங்கன்னா அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுதான் ஐயா, இப்ப இதை விட்டுருவோம். அது என்ன அப்படின்னா, இப்ப அங்க நடந்ததா நடக்கலையா அதுன்றதை அதை விட்டுருவோம். ஆனா இப்ப வர வேண்டிய தேவை என்ன, ஒரு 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 மக்கள் வந்து ஒரு ஒரு பாதையில போயிட்டு இருக்கும்போது அவங்கள அப்படியே மடை மாத்துறது, இந்த மாதிரி அந்த நேரத்துக்கும் காலத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லி மடையை மாத்துறது, அது நடக்கட்டும் வரட்டும், அது வரும்போது பாத்துக்கலாம். இன்னொன்னு என்னன்னா, திராவிட மாடல்ல இதெல்லாம் சகஜம், சரிங்களா? எப்படி வந்து நம்ம கவுண்டமணி ஒரு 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 நகைச்சுவையா சொல்லுவாரு, அரசியல்ல இதெல்லாம் சாதாரண இருக்குங்க, அது இதை வச்சுதான் சொன்னாரு. இவங்களோட அந்த திராவிட மாடல் ஆட்சிகளை ஒரு குறிக்கோளா வச்சு மனசுல வச்சுதான் பேசப்பட்ட வசனம் அது.
இப்ப திராவிட மாடல் சொன்னது எனக்கு டக்குன்னு ஒரு கிளிக் ஆகுது.
ம்
ஒண்ணும் இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்திரா காங்கிரஸ் ஆட்சி இருந்த பாத்தீங்கன்னா நாட்டினோட நிலைமை என்ன, அது வந்து பொருளாதாரத்துல எத்தனையோ இடத்துல பின்தங்கி இருந்தது.
ம்
நாங்க இப்ப 5வது இடத்துல இருக்கிறேன்.
ம்
ஆனா இவங்களே கேட்டா நாடு பிஜேபி அதாவது இந்திரா காங்கிரஸ் இருந்தப்போ இப்ப ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. இப்ப மறுபடியும்
கடன்ல முதலிடையா, கடன்ல முதலிடம் இந்தியா, கடன்ல முதலிடம் தமிழ்நாடு. நம்ம இந்த
அப்படியே பொருளாதாரத்துல முன்னேறி 5வது இடத்துக்கு வந்திருக்குதுல்ல.
கடனை வாங்கி நீங்க என்ன கடன் இப்ப ஒண்ணு இல்ல, இப்ப கையில என் கையில இருங்க, இருங்க இருங்க இருங்க, அந்த கைதுக்கு வரேன்.
அப்படி பார்த்தா தமிழ்நாடு தான்
இப்ப உங்க கையில என் கையில 10 காசு இல்ல, பாத்தீங்கன்னா காலியா தான் இருக்கு. நான் இப்ப ஒரு பேங்க்லயே எங்கேயோ போய் கடன் வாங்குறேன், ஒரு 10 லட்சத்தை வாங்குறேன், வாங்கி என் பையில வச்சேன்னா நான் பொருளாதாரத்துல முன்னேறிட்டேன்.
ஒண்ணு இல்ல, நீங்க சொல்ற பார்த்தா இந்தியா மட்டும் சொல்ல, இந்த கொரோனா பீரியட்ல வந்து உலக நாடு எல்லாமே கடனை கட்சி பாத்தீங்கன்னா நம்மளை விட 10 மடங்கு வச்சு அமெரிக்கா கடன் இருக்கிறான். நம்ம தான் அந்த கடனை வச்சு நம்ம பிளான் பண்ண முடியாது. மற்ற விதத்துல வந்து அவங்க சொல்றது இப்ப தேர்தல் இவங்க ஜெயிக்கணும் இல்ல இல்ல, இவங்க வந்து மக்களை காப்பாற்றுறது இல்ல, இவங்க போட்டி நான் ஜெயிக்க நீ ஜெயிக்கணுங்கிற அந்த கருத்து நான் கேட்க வரேன்.
ஐயா நீங்க
இந்திரா காந்தி இருந்த ஃபீல்டுக்கும் இப்ப பிஜேபி ஆண்ட ஆட்சிக்கும் இவங்க குறை சொல்றது பாத்தீங்கன்னா இப்ப ஏத்துக்கூடியதே இல்லை. ஏன்னா அப்ப இருந்த பொருளாதார விஷயம் இப்ப இருந்த பொருளாதார விஷயம் வேற எல்லாமே. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு சைக்கிள் தான் இருக்கு, ஒரு வேலை TVS 50 இருக்கு, இப்போ ஒவ்வொருத்தர் கார் வச்சிருக்கிறான், பைக், அதாவது TVS 50 சைக்கிளை காணவே போயிடுச்சு.
அதாவது
அப்ப அந்த அளவுக்கு பொருளாதாரம் முன்னேறிக்கல. இவங்க வந்து பிஜேபி ஆட்சியை குறை சொல்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு உங்களை கேட்கிறேன்.
இல்ல, இப்ப என்னன்னா ஒருத்தர் கார் வச்சிருக்கிறத வச்சே நம்ம வந்து பொருளாதாரத்துல முன்னேறிடுச்சுன்னு சொல்ல முடியாது.
ஆமா சார்,
இதே இந்த நாட்டுலதான் இதே இந்த என்ன உத்தரப்பிரதேச ஒரு அம்மா படுக்கிறதுக்கு ஒரு ஆஸ்பத்திரியில படுக்கிறதுக்கு பெட்டு கிடையாது, கீழே படுத்துக்கிட்டு ஒரு அம்மா ஒரு ஸ்டாண்டு கூட கிடையாது, புடிச்சு நின்றுட்டு இருக்காங்க. இதே இந்த நம்ம இதெல்லாம் சாத்தியம்.
அதெல்லாம் மாநில அரசு தானே, மத்திய அரசு கிடையாது. அந்த நாட்டினுடைய ஒரு மாநிலத்தினுடைய
அதாவது இல்ல இல்ல இதுக்கு வர இப்ப என்னன்னா எல்லாத்துலயும் தலையிடுற இந்த மத்திய அரசு, எல்லாத்துலயும் வருமானத்துல இருந்து வருமானத்திலேயே முக்கியமா தலையிடுற அந்த மத்திய அரசு இதெல்லாம் ஏன் கேட்க கூடாது, இதெல்லாம் ஏன் சொல்லக்கூடாது?
ஏங்க அவங்க உள்ள மத்திய அரசே கிடையாது. சீமானே சொல்ற மத்திய அரசே தேவையில்லைங்க, இவங்களை வந்து ஒன்றிய அரசுங்கிறாங்க, வந்தா கருப்பொடி காட்டினா கருப்பொடிலாம் பல பறக்குட்டாங்க, இவங்களுக்கு தேவைன்னு வரவேற்கிறாங்க. அப்ப எப்படி இவங்க கேட்பாங்க?
அதாவது மாநிலத்துல இருங்களேன், மாநிலத்துல தன்னாட்சி சுயாட்சின்னு ஒண்ணு இருக்கு.
இவங்க கேட்க வந்து
அதை வந்து இவங்க அந்த திராவிட கட்சிகள் குழி தோண்டி புதைச்சிட்டு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா சில விஷயங்களை வந்து நம்ம வந்து தைரியமா எதிர்க்கணும். தைரியமா எதிர்க்கணும்னா நீட்டு பிரச்சனையில இருந்து கூடங்குளத்துல இருந்து பரந்தூர் விமான நிலையத்தில இருந்து எல்லாத்தையும் எட்டு வழி சாலையா எல்லாத்துலயும் தைரியமா எதிர்கொள்ளணும்.
இல்ல இதெல்லாம் வந்து பொருளாதார முன்னேற்றம் தானே.
அதுதான் யார் சொன்னது?
ஒண்ணு இல்ல, நீட் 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 நீட்டு இல்ல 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 சார், என்ன நீட்டுங்கிறது எடுக்க முடியாத மாதிரி ஆயிப்போச்சு.
இருங்க,
எல்லாமே வந்து நீட்டு வந்து எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே அது உள்ள உருவாயிட்டாங்க.
அப்படி நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க
ஏன்னா நீங்க சொல்ற இதை விட 2 மடங்கு 3 மடங்கு கஷ்டமான படிப்பை சீனால கொடுத்தனாலதான் அங்க பொருளா எல்லாரும் முன்னேறிட்டு வராங்க. படிப்புங்கிறது பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற விஷயத்தை பார்த்தா நீட்டை விட 2 மடங்கு கஷ்டமா இருக்குமாமா. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படிக்கிறனாலதான் அவங்க வந்து எல்லா விஞ்ஞானத்துல முதற்கொண்டு முன்னேறிட்டு வராங்க.
இல்லையா? இல்ல இல்ல, நீங்க ஒரு
அதுக்கு ஒரு உதாரணம் தான் நீட்டுன்னு வந்தது. அதையே நம்ம பெருசுபடுத்தி மிகப்பெரிய அதை வந்து அரசியலாக்கி மக்களை குழப்பினாங்க.
இருங்க இருங்க, நான் வரேன் வரேன்.
ஆனா அது வந்து இப்போ மக்கள் வந்து ஏத்துக்கிட்டாங்க, நடைமுறைக்கு வந்துட்டு
மக்கள் ஏத்துக்கலைங்க, மக்கள் ஏத்துக்கல, வேற வழி இல்ல.
ஆமா
இருங்க வர வர. இப்போ நீட்டுன்றது என்ன? ஒரு தகுதியை தீர்மானிக்கிறது. ஏன் தகுதியை தீர்மானிக்க இவங்க யாரு? ஒண்ணு, என்னோட மூளையோட இருங்க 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 வரேன் இருங்க.
இல்ல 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 சொல்ல இல்ல இல்ல
என்னோட தகுதியை, என்னோட படிப்பை, என்னோட மூளையை தகுதியை நிர்ணயிக்க நீங்க யாரு? ஒண்ணு. ரெண்டாவது, சரிங்களா? ரெண்டாவது, எனக்கு வழங்கப்பட்ட கல்வி அந்த இது என்ன, அரசு பள்ளிகள்ல இருக்கிற கல்வி தரமும் தனியார் பள்ளிக்கூடத்தில் நடத்துற கல்வி தரமும் ஒரு ஏழை விவசாயி படிக்கிற மகன் பையனோ பிள்ளையோ படிக்கிற அவனுக்கு கிடைக்கிற கல்வி, அதானி அம்பானி வீட்டுல கிடைக்கிற கல்வி இரண்டும் சமமா இருக்கா? அதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்க. நான் நீட் எழுதுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்.
இல்ல நீங்க சொல்லு,
இருங்க இருங்க, நான் வர இன்னும் முடிக்கல. இந்த பாரபட்சம் ஏன்? அவனுக்கு கிடைக்கிற தகுதியை அவனுக்கு கிடைக்கிற இது இங்க இவன் வந்து 900 சில்லற மார்க் எடுத்தாலும் இவன் 500 600 மார்க் எடுத்தாலும் இவனுக்கு கிடைக்கும், இவனுக்கு கிடைக்காது. ஏன்? இந்த பாரபட்சத்தை தான் நாங்க எதிர்க்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி ஒருத்தரோட மூளையை வந்து தேர்தல்னால வந்து நிர்ணயிக்க முடியாது. டெண்டுல்கர் வந்து எப்படி நிர்ணயிக்க முடியும்? அவரோட படிப்பு தகுதி என்ன? இளையராஜா எப்படி நம்ம வந்து தகுதி எடை போடுறது சொல்லுங்க? ஏ ரஹ்மான் எடுத்துக்கோங்க. இவங்களெல்லாம் எங்க இருந்தா? இவங்கெல்லாம் உலக இதுவா ஃபேமஸா இல்லைங்களா?
நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல
அதனால இருங்க, அதாவது நீட்டுன்றது என்னன்னா அது வந்து எல்லாருக்கும் முதல்ல ஒரு காமனான ஒரு சப்ஜெக்டை கொண்டு வாங்க, எல்லாத்தையும் பொதுன்னு கொண்டு வாங்க, அப்ப நீங்க வைங்க.
நம்ம நீட்டுங்கிற பொழுது தான் எல்லாம் இந்தியா முழுக்க பொழுது தானே.
எல்லாருக்கும் நீட்டுன்ற வார்த்தை, நீட்டுன்ற பரீட்சை தான் பொது. ஆனா
நீங்க அதுக்கு நான் சொல்லிடுறேன். இவங்க இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வர ஆறு அப்படிங்கிற கல்வி ஒரு அரசாங்கம் தான் கல்வி வந்து தகுதி உருவாக்கிறது கொண்டு வரது அரசாங்கம். அதுக்கு வந்து அதை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் அவங்க அரசாங்கம் தான் முடிவு எடுக்கணும், வேற யாரும் முடிவு எடுக்க முடியாது. நீங்க அதை நீங்க யாரும் கேட்கற சொல்ல அது கேட்க முடியாது.
ஆமாங்க, நான் கேட்பேங்க, நான் மாநில அரசு என் கையில அரசாங்கம் இருந்ததுன்னா என்னோட தகுதியை என்னோட மக்கள் என்னோட மாநிலத்துல நடக்கிற பண்ற நீ யாரும் நான் கேட்பேன்.
மத்திய இல்ல கல்வி தரத்தை ஆமா இவங்க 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 உயர்த்த வேண்டியதானே? சரி, இவங்க உயர்த்த வேண்டியதானே?
நான் எனக்குன்னு இருங்க, எனக்குன்னு எதை அது இந்த திராவிட மாடல் பண்ண ஒரு சூழ்ச்சி இது.
இல்ல சார், மாநில அரசு உயர்த்த வேண்டியதா? உயர்த்த மாட்டேங்கிறாங்க. கல்வி தரத்தை உயர்த்த வேண்டியதானே? அது என்ன
எதுக்கு மாநில பட்டியல இருந்து கல்வியை வந்து எதுக்கு மத்திய பட்டியலுக்கு மாத்தினாங்க? எவன் அது பண்ணது? இந்த திராவிட திருடர்கள் தான்.
ஒண்ணு இல்ல கேந்திரம்
அப்படி பண்ணிட்டு இருங்க, அப்படி பண்ணிட்டு இப்ப வந்து எல்லாத்துக்கும் நம்ம போய் அவங்ககிட்ட போயிட்டு நம்ம காலில் விழ வேண்டியதா இருக்கு. இதே மாநில பட்டியல இருந்தா இதே இந்த இது அரசாங்கம் தலையிடுமா?
இல்ல நீங்க சொல்றது இப்படி இப்படி மத்திய ஒரு மத்திய அரசு இருக்கையிலேயே மாநில அரசு இல்ல சார்.
மத்திய அரசுக்குன்னு இருங்க, மத்திய அரசுக்குன்னு இடம் இருக்கா?
நீங்க சொல்றது ஒண்ணு இல்ல, ஒண்ணு ஒரு சின்ன விஷயம் ஒண்ணுமே கிடையாது. பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் ரம்மிங்கிற விஷயத்தை வந்து இந்த மாநில அரசு கையில எடுத்து மிகப்பெரிய விஷயம் கொண்டு வராங்க. அந்த ரம்மியில பாதிக்கு குறை ரொம்ப கம்மி. ஒரு கிராமத்துல ஒரு வில்லேஜ் போய் பார்த்தோம்னா ஆன்லைன் ரம்மியில இருக்கவே மாட்டான். ஏன்னா பாத்தீங்கன்னா டாஸ்மாக் குடிக்கிற போது 60 வருஷம் இருப்பான். ஆனா அதுல வருமானம் வருது சொல்லி அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க. இந்த ஆன்லைன் ரம்மியில எந்த ஒரு ரொம்ப பெருசு ஒரு ஆபத்து தான். ஆனா அதை தடை கொண்டாடுங்கிறாங்க. அதை தடை கொண்டாடுங்கிறவன் டாஸ்மார்க் எத்தனை மக்கள் பாதிக்கிறாங்க, மக்கள் அதை தடை பண்ணிட்டு அதுக்கு வர வேண்டியதுதானே?
இல்ல இல்ல, இதுதான். இது என்னன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சியை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த திராவிட மாடல்ல இதெல்லாம் சர்வசாதாரணம். அதாவது என்னன்னா நீட்டுல தலையிடாத நீதிமன்றம், சரி அது என்னது, நீட்டுல நாங்க தலையிட முடியாதுன்ற நீதிமன்றம், சாராயத்துல தலையிடாத நீதிமன்றம், ஆன்லைன் ரம்மியில தலையிடுது. அதாவது என்னன்னா எல்லாமே இப்படிதான் இருக்கணுமா? சரிங்களா? எப்படின்னா அது என்னது அரசாங்கத்தோடைய கொள்கை முடிவு, நாங்க தலையிட முடியாது.
அதுதான் திராவிடமா.
சரிங்களா? இப்படி நீ சொல்ற நீதிமன்றம் இல்ல, இதெல்லாம் இருக்கு. இப்போ நம்ம எங்க போனாலும் யாராவது ஒருத்தர் நமக்கு பதில் சொல்லணும். சரிங்களா? இப்ப எனக்கு வந்து இது பிடிக்கல, எனக்கு இந்த சாராயம் வேண்டாம் அப்படின்னு நான் எங்க போக, யார்கிட்ட போய் முறையிட சொல்லுங்க? கோர்ட்டுக்கு தான் போகணும். கோர்ட் என்ன சொல்லுது? அதுல தலையிட முடியாது நாங்க அப்படிங்குது.
அதே மாதிரி
இதே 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 இது நீட்டுக்கு போறோம்.
சரிங்களா? இதே அரசாங்கம், இதே தமிழ்நாடு அரசாங்கம் நீட்டுக்கு போகுது. அதெல்லாம் நீங்க எடுக்க முடியாது. அதாவது ஒரு நீதிமன்றத்தோட இரட்டை நிலைப்பாடு பாருங்க. ஒரு இதுல வந்து இப்படி பாக்குது, இதுல இப்படி பாக்குது. சாராயம் குடிக்கிறதுல நாங்க தலையிட முடியாதுங்குது, நீட்டுல நாங்க தலையிடுவோம், நீங்க எழுதித்தான் ஆகணுங்குது. சரிங்களா? இதுதான் இந்த பாரபட்சத்தை தான் நாங்க எதிர்க்கிறோம். நாங்க வந்தோம்னா இதெல்லாம் நாங்க சரி பண்ணுவோம் ஐயா. நாங்க வர்றது ஒரு மாற்றத்தை நோக்கி வரோம். சரிங்களா? எங்க அண்ணன் அடிக்கடி சொல்லுவாரு, நாங்க வந்து வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வரல, நல்லா புரிஞ்சுக்கங்க. திராவிட மாடல் கட்டின அந்த ஓட்ட உடசல் வீட்டுக்கு நாங்க வெள்ளை அடிக்க வரல. அந்த வீட்டை வந்து முற்றிலும் இடிச்சு தரமட்டமாக்கிட்டு புதிதாக ஒரு வீட்டை நாங்க கட்டணும்னு வந்திருக்கோம். சரிங்களா? சோ அப்படின்னும் போது அதுக்கு தகுதியான ஆட்களும் நாங்க தான்.
ஓகே, அதுக்கு தான் கரெக்டா கடைசியா வந்து உங்களை வந்து கோபுரமா வெளியே போற அதுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிறது விஜய். இந்த விஜய் வந்தனால பாத்தீங்கன்னா இந்த வந்து naam tamilar வந்து கண்டிப்பா அந்த கீழே இறங்கிற அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை.
ஐயா ஐயா ஐயா, நாங்க யாரையும் பார்த்து பயப்படலைங்கய்யா.
அதாவது மக்கள் மத்தியில பயப்படுறதில்ல, சில இருக்கிற இளைஞர் பாத்தீங்கன்னா naam tamilar பூரா இளைஞர் தான் இருக்கிறாங்க.
நாங்க யாரையும் பார்த்து
நல்லா புரிஞ்சுங்க, இளைஞர் தான். அதுல கண்டிப்பா 40-50 வருஷம் இளைஞர் வந்து விஜய் பக்கம் போயிருவாங்க. அப்ப naam tamilar katchi வந்து சரிவு நோக்கி போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐயா நீங்க இது நல்லா கேட்டுக்கங்க. இந்த இளைஞர்களை வேற பாதைக்கு போகாம தடுத்துட்டு இருக்கிறது நாங்க தான்.
அதான் இவர் போய்
சரிங்களா? என்ன இருங்க சொல்லிடுறேன். என்னன்னா மது போதையிலையும் சினிமா கவர்ச்சியிலையும் மற்ற எந்த விஷயத்திலும் போகாம நாங்க வந்து தடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா இப்ப வர இளைஞர்களுக்கு வந்து அவன் ஒரு ஒரு வெறியில ஒரு ஒரு என்ன அது ஒரு எதிர்பார்ப்போட வரான். படிச்சு முடிச்சுட்டான், வேலை இல்லை, தான் என்ன பண்ணணும்ன்றத ஒரு நோக்கத்தை அவன் ஒரு ஒரு வேற வேற ஏதாவது மாறிடக்கூடாதுன்றத அவங்களை திருத்தி கொண்டு வரோம். அஜித் எல்லாருக்கும் பால் ஊத்துற அந்த அவங்க கிட்ட இருந்து நாங்க பிரிச்சு எங்க கட்சிக்கு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதனால இத வந்து அவருக்கு போகுமான்னான்றது நீங்க கேள்வியா கேக்குறீங்க, வந்த பிறகு பாத்துக்கலாம். இப்ப என்னன்னா நாங்க வந்து எங்களோட கொள்கையும் வைக்கிறோம். மக்களுக்கான அரசியல் கிடையாது, சிறு புல் பூண்டு பூச்சிக்கான அரசியலை பத்தி நாங்க பேசுறோம். அவர் வரும்போது அவரோட கொள்கையை வைக்கட்டும். அவர் முதல்ல நிக்கிறாரான்னு பார்ப்போம். ஏதோ ஒரு பேரை அறிவிச்சிருக்காரு.
இதைத்தான் சொல்றாங்க. seeman வந்து ஒரு வாய் தான் பொய் பேசுறாரு. அவங்க சொல்ற விஷயம் வந்து இவருக்கு உண்மைன்னு சொல்றாங்க. இவர் வந்து குடியாரெல்லாம் திருத்தணுங்கிறாரு, ஆனா இவரே குடிக்கிறாரு அப்படிங்கிற வந்து மக்கள் மத்தியில் இந்த இவங்கெல்லாம் திராவிட கட்சி வளர்த்து சொல்லி அதை
ஐயா அதாவது கேளுங்களேன், விமர்சனங்கள் யாரு வேணாலும் வைக்கலாம். சரிங்களா? நான் தண்ணி அடிப்பேன், குடிக்கிறேன், வைக்கிறேன், அதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்லுங்க? இவ்வளவு தண்ணி, அதாவது கேளுங்களேன், இப்ப வந்து எங்க கட்சியில வந்து நான் கூடுமான வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் யாரும் அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. அப்படியே இருந்தாலும் நாங்க அவங்களை
நம்மளே பாக்குற ஒரு மீட்டிங் நடக்க யாரும் குடிச்சிட்டு வர்றதில்லை. அதனுடைய அதே அந்த இந்த கட்சியினுடைய ஒரு கட்டுப்பாடு அதுதான்.
அப்படின்னும் போது நீங்க இந்த விமர்சனம் இந்த ஆதாரப்பூர்வம் இல்லாததெல்லாம் நீங்க பேசாதீங்க.
இல்ல நம்ம சார் நான் சொல்ற கருத்தை வந்து இவரை வந்து இவர் வளர்ச்சி தடுக்கிறதுக்காக திராவிட கட்சியில வந்து அப்படி சொல்லிட்டு இருக்காங்களா, அதுக்கு என்ன சொல்றேன் நான் கேட்டேன், நான் குடிக்கிறது இல்ல.
சரிங்களா? யாரோ சொன்னாங்கன்றதுக்காக இல்ல இல்ல அதுதான், இல்ல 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 அதுதான் ஐயா.
அவர் வந்து இவர் வந்து வந்து நான் குடியில்லாத அதாவது மக்களை வந்து திருத்திடுவேன், அதெல்லாம் திருத்தி கொண்டு வருகிறாரா, ஆனா இவர் குடிக்கிறாருல்ல, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி வளர்த்திட்டு இருக்கிறாங்களா, அதைத்தான் நான் கேட்கிறேன். வந்து நான் பார்த்தது சொல்ல அரசியல்வாதி சொல்றேன், நான் கூட சொல்றேன்.
சரி சரி சரி. இப்ப எப்படின்னா திராவிட மாடல்ல பேசுறவங்களுக்கு வேற வேலை இல்லை. சரிங்களா? என்ன அவங்களுக்கு இதுதான் வேலை. என்ன வேலை அப்படின்னா, ஒரு அரசாங்கம் இப்ப நடக்கிற அரசாங்கத்தோட என்ன செய்யுது, மக்களுக்கு என்னென்ன செய்ய போறாங்க, என்னென்ன பண்ணிருக்காங்க, இதை பத்தி பேசாத இந்த நீங்க சொல்ற அந்த ஆட்கள் எங்களை பத்தி பேச வேண்டிய தேவை என்ன? நாங்க எதுலயுமே இல்லை, அரசியல் இல்லை, என்ன எதுலயுமே எங்கிட்ட அதிகாரம் கிடையாது, பணபலம் கிடையாது, எதுவுமே இல்லாத ஆளை பத்தி எங்களை பேச வேண்டிய தேவை என்ன?
அரசியல் தான் மிகப்பெரிய கட்சியா இருக்கீங்களே அரசியல்.
அப்போ அவங்கள நாங்க யோசிக்க வச்சுட்டோமா? அவங்க பேசுற அளவுக்கு நாங்க நடக்கிறோமா? அப்போ ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. எங்களை பத்தி நீங்க பயப்படுறீங்களா? பயப்படுறீங்களா? அதை பயப்பட போய் தானே எங்களை பத்தி பேசுறீங்க, இல்லாட்டா எங்களை ஏன் பத்தி பேசுறீங்க? எங்க அண்ணன் சொல்ல அடிக்கிறேன், அந்த பயம் இருக்கட்டும். இதுதான் பதில். இது
ஓகே சார். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ 2024 தேர்தலில் பாராளுமன்ற தேர்தல் வருது. அதுல உங்க செயல்பாடு எப்படி இருக்கு, எத்தனை தொகுதி வரும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
மிக சிறப்பா போய்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. நாங்க இப்ப நடத்துற ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் வர வர அந்த கலந்து கொள்ற அந்த இளைஞர்களை பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு உற்சாகம் வருது. எப்படி நாங்க முன்னேறும், அதாவது வெற்றி தோல்வியை அப்பாற்பட்டு நாங்க மக்களை போக்கி மக்களை நோக்கி நாங்க போய்கிட்டே இருக்கிறோம். எப்படி நாங்க குறைஞ்சது இதுல வெல்றதுக்கும் வாக்கு சதவீதம் பெறதுக்கும் எங்களுக்கு மிக என்ன சொல்றது பிரகாசமான.
அடுத்து பயம் 2 வருஷம் 2026ல சட்டமன்ற இருக்குது.
ஆமா 26ல
அப்ப அதை நோக்கி நீங்க பயன்பட்டு இருக்கிறீங்க.
ஆமா உறுதியா நாங்க பயணிக்கிறோம், தனிச்சு நிக்க களமாடுறோம். சரிங்களா? எங்களை நோக்கி இளைஞர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. படை படைபடை நாங்களாம் களத்துல நின்று
அதுதான் மெயின். அந்த இளைஞர் வர்ற இளைஞரத்தை தடுத்து அப்படியே விஜய்க்கு போறத சொல்றாங்களே, அந்த கருத்து மட்டும் எப்படி அந்த 2026 தேர்தலில் இப்ப seeman வந்து நல்ல ஒரு பூஸ்ட் ஆயிட்டு நேரத்துல ஒரு முட்டுக்கட்டையா அவர் வந்துட்டாருங்கிறத ஒரு மக்கள் மத்தியில்.
இல்ல, அது வந்து செய்தியில தான் வந்துகிட்டு இருக்கு. அதே சில சில இடத்துல நாங்க இளைஞர்கள்
ஏன்னா இல்ல, ஏன்னா அவர் செயல்பாடு போய் ஏன்னா பாத்தீங்கன்னா ஊராட்சி தேர்தல் பார்த்தீங்கன்னா 100 பஞ்சாயத்துல அவங்க ஜெயிச்சிருக்காங்களே, அதான் விஷயம். இப்ப seeman ஜெயிக்கல
இல்ல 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 அது வந்து என்னன்னா அவரு அதிகாரப்பூர்வமா சொல்லல. சரிங்களா? விஜய் கிட்ட இருந்து நான் தான் நிக்க வச்சேன்றது அதிகாரப்பூர்வமாக வரல. வந்திருக்கு போயிருக்கு, அவங்க ஏதோ கட்சியில நின்னாங்க, இல்ல ரசிகர் மன்றத்துல நின்னதை வச்சுதான் வந்திருக்கு. இது வரைக்கும் அவர்கிட்ட இருந்து எந்த அதிகாரப்பூர்வமான இதுவும் வரல. அதை விட்டுருங்க. இப்ப என்னன்னா, இப்ப நீங்க சொல்றது இளைஞர்கள் அவருக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்க.
இருக்கு இருக்கு. ஆமா,
ஆனா அதைத்தான் நாங்க சொல்ல வரோம். என்னன்னா, அவர் வரட்டும், வந்து அவருடைய கட்சி கொள்கை என்ன பண்ண போறாரு, என்ன செய்ய போறாருன்றத அவரோட அந்த நிலைப்பாடை பொறுத்து தான் நம்ம பேச வேண்டியது இருக்கும். இப்போதைக்கு அவர் வரல. இந்த எலெக்ஷன்ல எனக்கு தெரிஞ்சு வரல. அடுத்த எலெக்ஷன்ல நம்ம பார்ப்போம். சரிங்களா?
பார்ப்போம்.
ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்னன்னா, இளைஞர்கள் எப்படி நீங்க வந்து ஏதோ எங்க இருந்தோ கேட்டு அவருக்கு போயிருவாங்கன்னு உங்களுக்கு ஒரு செய்தி வந்தது இல்லையா? நாங்க வந்து களத்துல உள்ள இளைஞர்களை பார்க்கும்போது அவங்க கிட்ட இருந்து என்ன வருதுன்னா, இதே நிலைமை, திரை வேறு களம் வேறு. சரிங்களா? இப்போ அவர் என்ன செய்ய போறாருன்றது எங்களுக்கு தெரியாத வரைக்கும் நாங்க அவருக்கெல்லாம் நாங்க வந்து பண்ண முடியாது. அவர் படத்தை பார்க்கணும், பார்ப்போம், நானும் பார்ப்பேன், நான் விரும்பி பார்ப்பேன். அது என்னன்னா ஒரு நடிகராக பார்ப்பேன். இதே வந்து ஒரு தேர்தல் அவர் தான் வரணும், அவர் தான் முதலமைச்சர் வரணும்னா அதுக்கு நான் பண்ண மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த திரையிலிருந்து வந்தவர்களோட கையில இந்த தமிழ்நாடு மாட்டி எவ்வளவு சீரழிஞ்சதுன்றது வரலாறை நாங்க பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி மாநில பட்டியலிருந்து கல்வி வந்து மத்திய பட்டியலுக்கு போனோம், அதுக்கு முழு முதற் காரணமும் எம்ஜிஆர் தான்.
சரிங்களா? சோ இவ்வளவு இதெல்லாம் பார்த்து பார்த்து பார்த்தா கூடங்குளம் அணுமின் நிலையம் வர்றதுக்கு காரணம் ஜெயலலிதா. எல்லா அழிவு நாசகார திட்டங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது திராவிட மாடல் நம்ம திமுக அரசாங்கம்.
திமுக.
இதெல்லாம் கண்கூடா பார்க்கும்போது இன்னொரு தவறு நடந்துடக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்காங்க. நாங்களும் தெளிவா இருக்கோம். அதை வந்து நாங்க வந்து மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். நன்றிங்கய்யா.